வணக்கம், நான் உங்கள் ஆத்ம தோழி லலிதா. இறை தேடல் கொண்ட அனைத்து ஆத்ம உள்ளங்களுக்கும் இத்திருமூலர் திருமந்திரத்தின் பயன்களும் திருமூலர் சித்தரின் ஆசிகளும் ஈசனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. இந்த வீடியோவில் திருமூலர் திருமந்திரத்தின் முதல் தந்திரத்தின் கடைசி பகுதியான கள்ளுண்ணாமை பற்றி பார்க்க போகின்றோம். கள்ளுண்ணாமை என்பது போதை தரக்கூடிய மதுவை அருந்தாமல் இருப்பது. பாடல் முன்னூற்றி இருபத்தி நான்கு. கழுநீர் பசுப்பெரின் கயந்தொறும் தேரா கழுநீர் விடாய் துத்தங் காயம் சுருக்கும் முழுநீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன்றன் சிவானந்தத் தேறலே. பொருள்: அரிசி கழுவிய நீரை குடிக்கும் பசு அக்கழுநீரை விரும்பி உட்கொள்ளும். அப்பசு மேயும் நேரத்தில் தாகம் வந்தால் குளங்கள் தோறும் இருக்கும் நல்ல நீரை குடிக்கத் தேடாது. கழுநீர் குடிக்கும் விருப்பத்தினால் அதை நினைத்தே தன் உடல் வருத்த சுருங்கினாலும் கவலைப்படாது. கழுநீர் கிடைக்கும் வரை தன் தாகத்தை பொறுத்து கொள்ளும். முழு நேரமும் போதை தரும் கள்ளை உண்போர் பசுவான மிருக உணர்வையை கூட அறியாமல் போதை தெளியும் போதெல்லாம் கள்ளை உண்டு போதையில் முறைமை கெட்டலைகிறார்கள். அதனால் உடலில் நோயுற்று அழிகின்றார்கள். சிவனைச் சேரும் மெய்யின்பத்தால் அடையும் அமிர்தமே ஞான போதத்தை தரும் செழுநீர் ஆகும். சிவன் அருளால் கிடைக்கும் அமிர்தம் எனும் சிவானந்தம் தரும் தேனமிர்தத்தை தேடி உண்ணுங்கள். அதுதான் பேரின்பம் அடையச் செய்து விலகாத போதத்தை அருளும் என்கின்றார் திருமூலர். பாடல் முன்னூற்று இருபத்தி ஐந்து. சித்தம் உருக்கிச் சிவமாம் சமாதியில் ஒத்த சிவானந்தம் ஓவாத தேறலைச் சுத்த மது உண்ணச் சுவானந்தம் விட்டிடா நித்தல் இருத்தல் கிடத்தல் கீழ்காலே. பொருள்: அறிவினால் ஆன்மாவை உருக்கி ஜோதியாய் நின்ற ஈசனில் கலந்து இரண்டும் இரண்டற கலந்து காணும் சமாதி இன்பத்திலேயே ஒத்து இருப்பதே உண்மையான தவமாகும். அத்தவத்தால் கிடைக்கும் சிவானந்தம் பேரின்பம் ஆகும். இத்தவத்தை விட்டு விடாமல் செய்து வந்தால் அது தேனினும் இனிய அமிர்தத்தை அடையச் செய்யும். அந்த அமிர்தமே சுத்த மது போல் இறங்கி வரும்போது உண்டால் உடலும் உயிரும் உருகி சிவத்துடன் கலக்கும் சுவானுபவ ஆனந்தம் அடையும் யோக ஞானிகள் அதை விட்டுவிட விரும்ப மாட்டார்கள். இதுவே உண்மையான ஆனந்த போதம்.
இந்த மதுவை உண்ணாமல் நித்தமும் போதை தரும் கள்ளை குடித்து கொண்டிருப்பதும் போதையில் தள்ளாடி வீழ்ந்து கிடப்பதும் கீழான கடைமக்களின் செயலாகும் என்கின்றார். பாடல் முன்னூற்று இருபத்தி ஆறு. காமமும் கள்ளும் கலதிகட்கேயாகும் மாமலமுஞ் சமயத்துள் மயலுறும் போமதியாகும் புனிதன் இணையடி ஓமய ஆனந்தத் தேறல் உணர்வுண்டே. பொருள்: மனத்தை கெடுக்கும் காமமும் அறிவை கெடுக்கும் மதுவும் தீவினை பிடித்த தீயவர்களுக்கே உரியதாகும். பெரும் அழுக்கான ஆணவமும் சமய பேதங்களும் மயக்கத்தை உண்டு பண்ணி புத்தியை கெட்டு போக வைக்கும். ஆனால் புனிதனாகிய ஈசன் திருவடி ஞானமோ ஓங்காரமயமான வாசியாகி ஆனந்த கள்ளை வடித்து உண்ணச் செய்யும். மெய்யுணர்வை உண்டாக்கி மெய்யின்பத்தை அடையச் செய்து மெய்ஞானத்தில் சேர்த்து வைக்கும். போதை தரும் இந்த ஆனந்த கள்ளை உண்ணும் வழி அறியாமல் போதை தரும் கள்ளையும் போகம் தரும் காமத்தையும் இன்பம் என்று எண்ணுகின்றனரே என்கின்றார். பாடல் முன்னூற்று இருபத்தி ஏழு. வாமத்தோர் தாமும் மதுவுண்டு மாள்வர் காமத்தோர் காம கள்ளுண்டே மயங்குவர் ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வர்கள் நாமத்தோர் அன்றே நணுகுவர் தாமே. பொருள்: வாம பூசை என்னும் தாந்திரிக மார்க்கத்தில் இறையருளை பெற முயற்சிப்பவர்தான் வாமத்தோர் ஆவார். இவர்கள் தாங்கள் செய்யும் பூஜையில் மாமிசத்தையும் மதுவையும் படைத்து பின் அதனை உண்டு மகிழ்ந்து இதுவே மெய்யின்பம் என்று இருந்து இறையருளை பெறாமல் மாண்டு போகின்றார்கள். காமம் நிறைந்தவர்கள் சதா காலமும் காமக்களியாட்டத்திலேயே இருந்து நீரை வெளியேற்றுவதே இன்பம் என்றும் கள்ளை உண்டு போதையில் மிதப்பதே இன்பம் என்றும் நினைத்து மயங்கி போய் வாழ்ந்திருந்து மடிகின்றார்கள். ஓம் எனும் உட்பொருளை உணர்ந்து யாகங்கள் செய்து வாழ்பவர்கள் தம் உள்ளொளிக்குள்ளே ஈசனை நன்கு உணர்வார்கள். ஈசனின் ஐந்தெழுத்தையே ஓதி தவம் இருப்பவர்கள்தான் சிவானந்தம் கண்டு ஈசன் அருளை பெறுவார்கள் என்கின்றார் திருமூலர். பாடல் முன்னூற்றி இருபத்தி எட்டு. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசுபாசம் வல்லன்மை நாதன் அருளின் வாழ்வுறார் தெல்லுண்மை ஞான சிவயோகம் சேர்வுறார் கள்ளுண்ணும் மாந்தர் கருத்தறி யாரே. பொருள்: தனக்குள் உள்ள உண்மை பொருளாக நித்தியமான மெய்ப்பொருளை ஆராய்ந்து அறியவோ உணரவோ மாட்டார்கள். பசுவாகிய உயிர் பாசம் எனும் மாயையில் சிக்கி பதியாகிய ஈசனை அறியும் அறிவை அறிய மாட்டார்கள். வேண்டுவதையெல்லாம் வழங்கும் வள்ளலான ஈசன் அருளை அடையும் அறவழியில் நின்று வாழ மாட்டார்கள். தெளிந்த உண்மை ஞானத்தில் சேரும் சிவயோகம் செய்து தவம் புரிய மாட்டார்கள். கள்ளுண்ணும் மாந்தர்கள் இந்த உண்மைகளை அறியும் அறிவை இழந்து மனித பிறவியின் அருமையை அறியாத மூடர்களாகவே வாழ்ந்து சாகின்றார்கள் என்கின்றார் திருமூலர். பாடல் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. மயக்குஞ் சமய மலமன்னும் மூடர் மயக்கு மதுவுண்ணு மாமூடர் தேரார் மயக்குறு மாயையின் மாமாயை வீடு மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. பொருள்: மனதை ஆசையில் செலுத்தி மயக்கும் சமயங்களின் வழியில் இறைவனை வணங்குவதாகச் சொல்லி மது மாமிசங்களை படைத்து பின் அறிவை மயக்கும் மதுவை உண்ணுபவர் மகாமூடர்கள். இவர்கள் எக்காலமும் அறிவை அறிந்து தன் பிறவியை கடைத்தேற்ற மாட்டார். எந்நேரமும் மது மயக்கத்திலேயே மாயையில் வீழ்ந்து மாமாயையின் வீடாகிய மனதை மயக்கத்தின் வசமே விட்டு வாழ்ந்திருப்பர். இந்த போதை மயக்கம் தெளிந்தாலும் அறிவு தெளிய மீண்டும் வரமாட்டாமல் தினந்தோறும் மாயையில் மயங்கியே கிடப்பர் என்கின்றார். பாடல் முன்னூற்று முப்பது. மயக்கும் தியங்குகள் வாய்மை அழிக்கும் இயங்கும் மடவார்தம் இன்பமே எய்தி முயங்கும் நயம்கொண்ட ஞானத்து மூத்த இயங்கும் இடையறா ஆனந்தம் எய்துமே. பொருள்: கள் குடிக்கும் செயலால் மனம் மயக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கும். அறிவை இயங்கச் செய்யாது மூடமாக்கும். உண்மை பேசுவதை அடியோடு அழித்து பொய் பேச வைக்கும். பெண்களுடன் இயங்கும் சிற்றின்பமே பெரிய சுகமாக எண்ணி அதிலேயே திளைக்கச் செய்யும். நல்லறிவை அறியும் முயற்சியில் ஈடுபட்டு மெய்யின்பம் காண இந்த மது உண்ணும் பழக்கத்தை அடியோடு விட்டுவிடுங்கள். தனக்குள் இயங்கும் மெய்ப்பொருளில் கூடி நயங்கொண்ட வாசியை ஏற்றி ஞானத்தினால் ஈசனுடன் இணைந்திருந்து தவம் புரிந்தால் உண்மையான இன்பம் இடையறாமல் கிட்டி ஆனந்த நிலையில் நிறுத்தி வைக்கும் என்கின்றார். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. இராப்பகல் அற்ற இடத்தே இருந்து பராக்கர ஆனந்தத் தேறல் பருகார் இராப்பகல் அற்ற இறையடி இன்பத்து இராப்பகல் மாயை இரண்டிடத்தேனே. பொருள்: இரவும் பகலும் இல்லாத இடம் நடுவாக விளங்கும் ஜோதியே. அதனையே அந்த இடத்திலேயே பற்றி இருந்து மனதை நிலையாக நிறுத்தி சோதிப்பால் எனும் ஆனந்தத் தேனை பருகும் வழி அறியார். இரவு பகல் இல்லாத இடமே இறைவன் திருவடி என அறிந்து அதிலேயே சிவசிந்தனையிலேயே இருந்து இந்த மெய்யின்பத்தை காண வேண்டும் என்ற அறிவையும் அறியாதவர்கள். கள்ளும் காமமும் இன்பம் என்றே மாயையில் வாழ்ந்து இறப்பார்கள். இரவு பகல் இல்லாத இடத்தில் எட்டு இரண்டு எனும் வாசியை ஏற்றி நின்று செய்த தவத்தால் மாயை நீங்கி சிவசக்தி திருவடியில் சேர்ந்திருந்தேன் என்கின்றார். பாடல் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. சக்தியை வேண்டிச் சமயத்தோர் கள்ளுண்பர் சக்தி அழிந்தது தம்மை மறத்தலால் சத்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞான வானந்தத்திற் சார்தலே. பொருள்: சக்தியிடம் வரம் வேண்டி செய்யும் பூஜையில் ஆடு, கோழி போன்றவைகளை பலியிட்டு கள்ளை படைத்து வாம சமயத்தோர் உண்பார்கள். கள் போதையில் மதியை இழந்து தம்மையே மறப்பதால் உணர்வையும் இழந்து உடல் சக்தியும் அழிந்து போகின்றது. இதுபோல் செய்யும் தாந்திரீக பூஜைகளாலோ மது மாமிசம் உண்பதினாலோ மெய்யின்பத்தை அடையவோ இறையருளை பெறவே இயலாது. சக்தியும் சிவனும் எட்டு இரண்டு எனும் அகாரம் உகாரம் என தன்னில் இருப்பதை அறிந்து அதை வாசி என்னும் சக்தியினால் இயக்கி ஜோதி எனும் சிவனோடு சேர்ந்து தவத்தில் நின்று தன்னை மறந்து இரண்டும் ஒன்றான சிவம் என காண்பதே சிவஞானம். இந்த சத்தியமான ஞானமே ஆனந்தத்தில் சார்ந்து சக்தியே சிவமாகி பேரின்பத்தை அளிக்கும் என்கின்றார். பாடல் முன்னூற்றி முப்பத்தி மூன்று. சத்தன் அருள்தரின் சக்தி அருளுண்டாம், சக்தி அருள்தரின் சத்தன் அருளுண்டாம், சக்தி சிவமாம் இரண்டும் தன்னுள் வைக்க சத்தியம் என் சித்தி தன்மையுமாமே. பொருள்: சத்தனாகிய சிவன் அருள் தந்தால் சக்தியும் தன் அருளை வழங்கிடுவாள். சக்தி அருள் தந்தால் சிவனும் தானே வந்து தன் அருளை வழங்கிடுவான். சக்தியும் சிவனும் இரண்டும் ஒன்றான மெய்ப்பொருளில் தன்னுள்ளேயே சிவமாக நின்றுள்ளது. இதனை அறிந்து அறவழியில் நின்று சக்தி சிவம் என்ற இரண்டையும் தன் மனத்துள் வைத்து தவம் செய்வோர்க்கு அட்டமா சித்திகளும் சத்தியமாய் சித்தியாகும் என்கின்றார் திருமூலர். பாடல் முன்னூற்றி முப்பத்தி நான்கு. தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகி பொய்த்தவம் நீக்கி மெய்ப்போகத்துட் போகியே மெய்த்த சகமுண்டு விட்டு பரானந்தச் சித்திய தாக்கும் சிவானந்தத் தேறலே. பொருள்: தத்துவங்களை ஆராய்ந்து தன்னை அறிந்த பின்பு தத்துவங்களை விட்டுவிட்டு தலைவனை சார்ந்து கொள்ளுங்கள். உலக இன்பங்களை அடையும் மயக்கத்தை நீக்கி தன்னிலே அவனைக் கண்டு தானே அவனாகி தவம் செய்யுங்கள். பொய்யான தவ வழிகளை விட்டு மெய்ஞான தவத்தில் இருந்து சக்தியும் சிவனும் இணையும் மெய்போகத்தை அனுபவித்து சமாதி இன்பத்தில் இருந்திடுங்கள். இதுவே உண்மையான அழியாத பேரின்ப உலகத்தில் சேர்ந்து பரமானந்த பேற்றையும் சித்திகளையும் அடையச் செய்யும். ஆதலால் சிவஞானத்தில் இருந்து சிவத்தில் கலந்து சிவானந்தமாகிய அமிர்தத்தேனை உண்டு எல்லா சித்திகளையும் பெற்றிடுங்கள் என்கின்றார் திருமூலர். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. யோகிகள் கால் கட்டி உன்மதி ஆனந்த போத அமுதை பொசித்தவர் என் சித்தி மோகியர் கள்ளுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவழிந்தாரே. பொருள்: யோகிகள்தான் வாசி எனும் காற்றை பிடித்து மெய்ப்பொருள் நின்ற சுழுமுனையில் கட்டி நிறுத்தி தவம் செய்வார்கள். அதனால் உயர்ந்த ஞானத்தை பெற்று சந்திர மண்டலத்தில் இருந்து பொங்கி பெருகி வரும் ஆனந்தம் நிலையாக கண்டு ஞான அமிர்தப்பாலை அருந்துவர். இந்த ஞான அமிர்தம் கிடைக்கப் பெற்றவரே அட்டமா சித்திகளையும் அடைந்து சித்தராவார்கள். இந்த ஞானப்பாலை அருந்தும் வழியை அறியாமலே மனிதர்கள் போதை தரும் கள்ளை உட்கொண்டு முட்டாள்களாகி மோக ஆசையிலும் கள் குடிக்கும் ஆசையிலுமே வீழ்ந்து ஆணவத்தால் அறிவை இழந்து அழிகின்றார்களே என்கின்றார். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. உன்னீர் அமுதம் உருமூரலைத் திறந்து எண்ணீர் குரவன் இலையடித் தாமரை நன்னீர் சமாதியினாடி நீரா நலங் கண்ணாரொடே சென்று கால்வழி காணுமே. பொருள்: உள்ளிருந்து இறங்கும் நீரான அமிர்தம் ஊறுகின்ற ஒரு பொருளில் உள்ள சுழுமுனையை திறந்து உள்நிற ஜோதியையே எண்ணி தவம் இருங்கள். அங்கு குருவாக விளங்கும் குரவனாம் என் நந்தியின் இணையடி தாமரை மலரையே பற்றி அவன் ஐந்தெழுத்தையே ஓதி நினைத்திருங்கள். அதனால் சமாதி நிலை கூடி அமிர்த நீர் உள்ளிறங்கி பேரின்ப நலம் யாவும் கிட்டிடும். கண்ணில் நின்ற நீரோடே வாசி எனும் கால்வழி சென்று சுழுமுனை திறந்து இந்த மெய்யின்பம் தரும் அமிர்தப்பாலை உண்டு இரவா நிலை காணுங்கள் என்கின்றார் திருமூலர் சித்தர். திருமூலர் திருமந்திரத்தின் முதல் தந்திரம் இந்த பாடலோடு முடிவு பெற்றது. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.